பாருங்க, நம்ம பக்கம் புக்கில் முப்பத்தஞ்சாம் பக்கத்தில் இருக்குது. தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தட்பம் கூட்டல் வெப்பம். அடுத்து வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து பிரிக்க கிடைக்கும் சொல் வேதி கூட்டல் உரங்கள். அடுத்தது தரை ப்ளஸ் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது தரை இறங்கும். வழி கூட்டல் தடம்னா வழித்தடம், இத்து சேர்க்கணும். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி வந்து துருவ பகுதி. ஏன்னா இங்கே வந்து எப்பயுமே எப்படியா இருக்கும், ஐஸ் கட்டியாக இருக்கும். அடுத்து மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்தி புலவர். பறவைகள் இடம்பெயர்வதற்கு வலசை போதல் என்று பெயர். இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணங்கள் ஒன்று இனப்பெருக்கம், உணவு, இதெல்லாம் ஏதாவது ஒன்று எழுதலாம். அடுத்து சொற்றொடரில் அமைத்து எழுதுக, வாக்கியமாக எழுதணும். வெளிநாடு, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, மனிதர்கள் வந்து பணம் சம்பாதிப்பதற்காக பொருள் தேடுவதற்காக வெளிநாடு செல்கின்றனர். அல்லது என் மாமா வெளிநாட்டில் வேலை செய்கிறார் அப்படி எழுதலாம். அடுத்து வாழ்நாள். டாக்டர் சலீம் அலி தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்தார். தோட்டங் அடுத்து செயற்கை தோட்டங்களிலும் வயல்வெளிகளிலும் செயற்கை உரங்கள் தெளிப்பதை தவிர்க்கலாம். அடுத்து பொருத்தமான சொல்லை கொண்டு நிரப்புக. மரங்களை வளர்த்து டேஸை காப்போம் அப்படின்னா மல மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம். செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். அடுத்து வலசை பறவைகள் வருகை தமிழகத்தில் மிகுந்துள்ளது. தற்போது சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. அடுத்து பாருங்க குருவினா. பறவைகள் எக்காரணங்களுக்காக இடம்பெயர்கின்றன? ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, மைண்ட் மேப்லையும் சொல்லியிருக்கேன், பாடக்கருத்துலையும் சொல்லியிருக்கேன். பறவைகள் உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றுக்காக இடம்பெயர்கின்றன. அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க. வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள். தரையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலின் கற்றையாக முடி வளருதல். அடுத்து சிட்டுக்குருவியின் வாழ்க்கை பற்றி சிறுகுறிப்பு வரைக. அது நம்ம புக்கில் முப்பத்தி மூணாம் பக்கத்தில் இருக்குது. சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை, அதுலேருந்து முப்பத்தி நாலாம் பக்கத்துலேயும் இருக்குது. அதை சுருக்கி நீங்கள் எழுதணும். அடுத்து வலசை பறவைகளின் பயணம் பற்றி நீங்கள் அறிந்ததை எழுதுக. வலசை பறவைகள் எதுக்காக போகுது, வலசை போதல்னா என்ன, அதுக்கான காரணம், அதனுடைய எந்த அடிப்படையில் அது போகுது, எந்த திசையிலேருந்து எந்த திசைக்கு வருது, இந்த வழித்தடங்கள்லாம் எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம புக்கில் வந்து முப்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது. அதை நீங்கள் படித்து எழுதணும். அடுத்து சிந்தனை வினா பாருங்க.
பறவை இனங்கள் அழியாமல் காப்பாற்றப்பட நாம் செய்ய வேண்டியவை பற்றி சிந்தித்து எழுதுக. பறவை இனங்கள் அழிஞ்சிக்கிட்டே போகுது, அது அழியாமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு முப்பத்தி நாலாம் பக்கத்தில் பறவை இனங்களை காப்பாற்ற நாம் செய்ய வேண்டியவை அப்படின்னு ரெண்டு பாயிண்ட் போட்டிருக்காங்களா? அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் எழுதினாலும் போதும். ஓகே குட்டீஸ், நம்ம வீடியோவை நல்லா பார்த்து பயனடைங்க. உடனே புக் எடுத்து எழுதணும், நோட்டில் எழுதிடணும், எழுதி உங்கள் டீச்சர்கிட்ட கொண்டு போய் கரெக்ஷன் பண்ணி வாங்கணும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.